எல்லோருக்கும் வணக்கம். ஜே கிருஷ்ணமூர்த்தியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். I have to study myself actually what I am, not I wish to be. நாம் நம்மளை பற்றி ஆராய வேண்டும். நாம் நம்மை ஆராய வேண்டும். நான் எப்படி இருக்கிறோமோ அதை ஆராய வேண்டும். நான் எப்படி இருக்க விரும்புகிறோமோ அதை ஆராயக்கூடாது. எல்லோருக்கும் அப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் ஆசைகள், கனவுகள் எல்லாம் இருக்க வேண்டும், இருக்கும். அந்த கனவுகளை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். உன்னுள்ளே என்ன இருக்கிறது, உன்னுள்ளே என்ன நல்லது இருக்கிறது, நல்ல என்ன கெட்டது இருக்கிறது, எல்லாவற்றையும் ஆராய வேண்டும். உன்னுடைய கோபங்கள், தாபங்கள், பொறாமைகள், அழுக்காறுகள், இச்சைகள், காமங்கள் எல்லாவற்றையும் நீ ஆராய்ந்து பார்க்க வேண்டும். உன்னில் இருக்க எல்லாவற்றையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதையும் எதிர்க்கக்கூடாது, எதையும் மறுக்கக்கூடாது, எதையும் தள்ளக்கூடாது, எதையும் மாற்ற முயற்சி செய்யக்கூடாது என்கிறார் ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். சில பல புஸ்தகங்களை படித்திருக்கிறேன். அதிலிருந்து நான் கற்றுக்கொண்டவை இவைகள். எதையுமே மாற்ற முயற்சிக்காதீர்கள், இருப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுவே ஒரு மாற்றத்தை உருவாக்கும் என்கிறார். நம் உள்ளே இருக்கும் கோபங்கள், தாபங்கள், நல்லவைகள், கெட்டவைகள், அன்பு, பாசம், பரிவு, பொறாமை, காமம், குரோதம் முதலியவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்படியே தெரிந்து கொள்ளுங்கள், அப்படியே புரிந்து கொள்ளுங்கள். அதில் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், ஏற்படுத்தும். அப்படி புரிந்து கொள்ளும் போது உங்களுக்குள் மாற்றம் ஏற்படும். ஆனால் அவைகளை எதிர்க்காதீர்கள், மறுக்காதீர்கள், மாற்ற முயற்சி இருக்காது, எதையும் செய்ய முயற்சிக்காது. உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கொண்டால் ஒரு மாற்றம் உண்டாகும் என்கிறார் ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.